Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அட்டகாசமான சூப்பரான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கையளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, நாலு தக்காளி, ஒரு கையளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி பருப்பும் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் மிளகு ஒரே ஒரு துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், கசகசா எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுத்து அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதை வறுத்து அரைக்கிறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன், நீங்கள் நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் உடம்புக்கு நல்லது. நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு கையை சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு கையளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருந்தேங்க, சின்னதை ஃபுல்லாக உரித்து வச்சுருந்தேன், தொலி எடுத்துகிட்டு வச்சுருந்தேன். அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. அதை எ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன், அரை அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேங்க. மிளகும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன், நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பும் கசகசாவும் அது க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கிறதுக்காக தாங்க. தனியாக சேர்த்துருக்கேன். நம்ம வச்சுருந்த இஞ்சி இஞ்சி துண்டை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். கசகசாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துருக்கேங்க. நான் சோம்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். எல்லா மசாலாவும் ஒன்றா சேர்ந்து ப்ரௌன் கலரில் வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கலாம் நம்ம. நீங்கள் புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் இத்தனை நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளி பிடிக்கும்னா நாலு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தேங்காயில் மேலே இருக்கிற ப்ரௌன் கலரை எடுத்துகிட்டு ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் போட்டிருக்கேன். அப்போ தாங்க சக்க சக்கையாக இருக்காது. அதனால் இந்த வெள்ளையை மட்டும் போட்டு அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டதே தெரியாது. இப்போ ரெண்டு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை முடிஞ்ச அளவுக்கு எல்லா குழம்புலையுமே அரைச்சி ஊற்ற பாருங்கள். குழந்தைங்க எல்லாருமே பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கருவேப்பிலையை எடுத்து போட்டுருவாங்க. இப்படி நீங்கள் எல்லாத்துலேயும் அரைச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் அதை சாப்பிட்ருவாங்கங்க. அது ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப நல்லது கருவேப்பிலை. இப்போ முடி வளர்கிறதுக்கும் குழந்தைங்களுக்கு கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்பு தாங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கருவேப்பிலையை லேசாக வதக்குனா போதும்.
பெரட்டி மட்டும் விட்டுக்கோங்க போதும். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். ஊற்றிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அது கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை ஃபுல்லாக சேர்த்துட்டு கடைசியாக அந்த மிக்சி ஜாரில் உள்ளதை லேசாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் காரத்துக்கு நம்ம வெறும் மிளகு தாங்க சேர்த்துருந்தோம். அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டிலே வறுத்தரைச்ச மிளகா பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதான், வேறு எந்த உரப்புமே நம்ம சேர்க்கலை. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த இந்த கிரேவியில் நான் நாட்டுக்கோழியை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சப்பொடி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த நாட்டுக்கோழியை ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கிட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க. வெறும் கிரேவியில் அந்த நாட்டுக்கோழியை ஃபுல்லாமே போட்டு சேர்த்து கிரேவியில் அது பெரலட்டும். அந்தளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாமே நாட்டுக்கோழி எல்லாமே அந்த கிரேவியில் கிளறி வந்ததுக்கப்புறம் இதை ஒரு தட்டு போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வ வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகுங்க. நார்மல் கோழினா சீக்கிரமாக வெந்துடும். இது கொஞ்சம் வேக லேட்டாகும். இது வேக வேக தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஹை ஃப்ளே ஹை ஃப்ளேம்லேயே வைங்க, ஸ்லோவாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி தண்ணி வெளியே வந்திருக்குன்னு. தண்ணி ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருங்க. நாட்டுக்கோழியில் உள்ள தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம தாளிக்கும் போது ஊற்றின எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இதை இப்படியே சாப்பிடலாங்க. இதுதான் கரெக்டான தண்ணி குழம்பு ஸ்டேஜுனா இதுதான். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி பரிமாறலாம், அவ்வளோதான். எந்த ஒரு மசாலாவும் அதில் தெரியாது. நம்ம கிராம்பு எல்லாமே அரைச்சி போட்டதுனால கடிக்கும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. சாப்பிடும்போது வெறும் அதில் உள்ள நாட்டுக்கோழியும் அந்த கிரேவியும் தண்ணியாக இருக்கும், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே வாயில் தென்படாது. இதை இப்படியே நீங்கள் கிண்ணத்தில் ஊற்றி சூப்பு மாதிரி குடிச்சிக்கலாம். இது சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். இதை அப்படியே ஒரு சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு இட்லி கூட, தோசை கூட, பரோட்டாவுக்கு சூப்பராக மேட்ச் ஆகுங்க. இவ்வளோ தான் நம்ம தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படியே சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை குழந்த பெற்றவங்களுக்கு, வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு கொடுக்கலாம். குழந்த பெற்றவங்களுக்கு கொடுக்குறப்ப தக்காளியும் அந்த கடைசியாக நம்ம மிளகா பொடியும் ஆட் பண்ணோம், அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. அது ரெண்டுமே புளிப்பு சேர்க்கக்கூடாது, அதனால் காரம் சேர்க்கக்கூடாது. அதனால் அது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.